வெந்தயம், ஓமம் மற்றும் கருஞ்சீரகம் மூலிகைகள் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டவை. இவற்றின் முக்கியமான சில குணங்கள் இவையாவாகும். வெந்தயம் உடலை குளிர்ச்சியாக்கி மலச்சிக்கல், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. சிறுநீரோட்டம் அதிகரிக்க பசியை கூட்டும், நரம்புகளை பலப்படுத்தும். மாதவிடாய் கோளாறுகள், சர்க்கரை நோய், உடல் பருமன் போன்றவற்றை கட்டுப்படுத்த உதவுகிறது. தோல், முடி பாதுகாப்புக்கு பயன்படும். இரத்த உறைவை தடுக்கும் பீனாலிக் பொருள் உள்ளதால் மார்படைப்பு, பகவாதம் போன்றவை வராமல் தடுக்கிறது. ஓமம் ஓமம் விதை செரிமானத்திற்கு உதவுகிறது. நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களில் நன்மை தருகிறது. இருமல், காய்ச்சல் போன்றவற்றுக்கு சிறந்த வழிகாட்டி. கருஞ்சீரகம் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நல்ல செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டுக்கு உதவும். எலும்புகளை வலுப்படுத்தும். வெந்தயம், ஓமம் மற்றும் கருஞ்சீரகம் ஒன்றாக வறுத்து பொடியாக்கி சுடு தண்ணீரில் கலந்து தினமும் படுக்கைக்கு முன்பு சாப்பிடும் முறையால் உடல் நல்வாழ்வுக்கு பலன் கிடைக்கலாம். இது உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றி, கொழுப்பு குறைத்து, எலும்பு வலுவாக்கி, சரும மற்றும் முடி ஆரோக்கியத்தை காக்க உதவும். முக்கியமாக இந்த மூன்று மூலிகைகளையும் சேர்த்து எடுத்துக்கொண்டால் நீரிழிவு, சர்க்கரை நோய், மாதவிடாய் பிரச்சனைகள், உடல் பருமன், எலும்பு வலிகள் போன்ற பல்வேறு ஆரோக்கிய சிக்கல்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இதனை உறுதிப்படுத்தும் ஆராய்ச்சிகள் மற்றும் மரபு மருத்துவ அனுபவங்கள் நிறைவேற்றுகின்றன. எங்க சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.